Yeah, me. Miss World 2000, you know? I don't know. But I like your judgment. hey, what's a new color? Romeo and Juliet, my Something different. Unga wala kachi kodinga madre. I like this color combination. <laughs> எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு என் கூட கொஞ்சம் வர முடியும் அதுல போய் வாங்க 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 வாங்க

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிளை என்ஆர்ஐ வந்துட்டானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேட்டரா புரிஞ்சுக்க என்ன மேன் கை நீட்டி இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிளை ஒரு சாதாரண யூடி சேதனை வையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டெயின் பண்ணிட்டலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கறியா வாயா ஓகே இருந்தாலும் மேட்டர்ல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரி வா பேசலாம் வர மாட்டே

ஓ மம்மி எலிபண்டா அடே கப்பா இது என்ன வீடா இல்ல காடா உள்ள இருந்து எலிபண்ட்ஸ் குரூப்பே வந்துட்டு இருக்குது நைனா திருப்பதில கடல் இருக்குமா நைனா கப்பல்ல போற நைனா கப்பல் கவுந்துற நைனா ஏங்க குழந்தைகளை திட்டிட்டே இருக்கீங்க ஏடி குழந்தைகள் ஐந்து பூதங்கடி இவங்க என்னமோ சினிமா இருக்குற மாதிரி அவங்கள பூதம்ங்கறாங்க டேய் மொத்தமே பூத குடும்பம்டா சாமி புறப்படகுமா எப்படியும் திருப்பதி இருந்து ஏழு நாள் ஆகும் போட்டு இருக்குது ஏழு மலையா கோயில் கோயிலா ரெண்டு வருஷம் கூட்டிட்டு போறேன் எந்த கூட்டத்திலையாவது தொலைஞ்சு போயிருவாங்களே பாக்குறேன்

ము కన్ను